நோக்கி விழும்போது பேரெழுச்சியாக வீழுமோ, அப்படி என் தம்பி தங்கச்சிக்கு புரியும் நான் சொல்றது. உங்களை 8 வருஷமா கத்துனேன், காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதே, அது ஒரு மானங்கட்ட செயல்னு கத்துனேன். காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டீங்க. எங்களை தூக்கி சுடுகாட்டுல போட்டிய, நடு ரோட்ல போட்டிய. அதை பத்தி நாங்க கவலைப்படல. ஏன்னா நான் நேசிச்ச மாதிரி அந்த பொண்ணு என்னை நேசிக்கலைன்னா என்னோட பிரச்சனை இல்லை அது. நான் என் மக்களை நேசித்த மாதிரி என் மக்கள் என்னை நேசிக்கல, அது என் குறை இல்லை. என்னைக்கு இந்த சீமா நல்ல பையன், என்னைக்கு இந்த சீமா மாதிரி ஒருத்தன் வரணும்னு நீ தேடுறியோ அன்னைக்கு நான் இருக்க மாட்டேன்னு செத்து போயிருவேன். உன்னை காப்பாத்த ஒரு பையன் இருக்க மாட்டான். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கிறீங்க, விழிச்சுக்கிறீங்க, பழச்சுக்கிறீங்கன்னு கத்துறோம். அதான் இங்க இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷம் அல்ல. அரசியல் என்பது எவன் முன்னிலும் கைகட்டி காலில் விழுவது அல்ல. அரசியல் என்பது வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவது மட்டுமல்ல. அரசியல் என்பது 1000 500 வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது அல்ல. அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். அறிவியல் புவியியல் போல அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். அரசியல் வேண்டாம் என்று விலகி நிற்பது வானமே இல்லாத பூமியில் நான் வாழப்போகிறேன் என்று சொல்வதற்கு ஒப்பானது. அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நிற்கலாம், அரசியல் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாது என்று அரிஸ்டாட்டில் சொல்றான். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். நீ அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் யாரை நீ வேண்டாம் என்று வெறுக்கிறியோ அவனுடைய ஆட்சியின் கீழ் வாழ வேண்டிய சூழல் உருவாகிவிடும் என்று பிளாட்டோ சொல்றான். உலகம் முறை கவனிக்கிறோம், உலகத்துல பேரறிஞர் சொல்றதெல்லாம் படிக்கிறோம், அதை ஓடி ஓடி வந்து என் தம்பி தங்கைகளுக்கு சொல்றோம். ஏன் நாங்க நிக்கிற மாதிரி நீங்க ஒரு காலத்துல முச்சந்தில நின்றக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். கண்ணு முன்னாடி என் ஆத்தாள் அப்பனும் குடத்து தூக்கிட்டு தண்ணிக்கு தெருவுலதானே, இந்த நிலை எதிர்காலத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான். இங்க என் தம்பி அறிவிச்சொல்லுன்னு சொன்னது போல இவ்வளவு நிலம் இவ்வளவு வளம் இருக்கிறது, ஊரா நாட்டில் ஓடி போய் நான் கஷ்டப்படுகிறேனே, அந்த நிலை ஏழ்மை வறுமை நிலை என் மக்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது அரசியல்னா இப்படி யாராவது இப்படி ஒரு தலைவன் வந்து உங்களுக்கு நின்றுட்டு போயிட்டு இருப்பானா? உங்க மகன்கிறனால நின்று பேசுறேன். நான் ஹெலிகாப்டர்ல வந்து நிலத்துல இறங்கிட்டு இப்படி கை கட்டிட்டு ஓட்டு போட்டு கேட்டு போறாளா? உன் கூட பிறந்துட்டேன், உன் வயிற்றுல பிறந்துட்டேன், நீ கஷ்டப்பட்டு வெம்பாடு விட்ட படிக்க வச்ச அந்த அறிவு என்னை விட மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, விட்டுட்டு போக முடியல. நீ எக்கேடு கேட்டா எனக்கு என்ன? அப்படி போக முடியல. ஏன்? உங்க கூட பிறந்துட்டான், உங்களை பெரிதும் அன்பு கொண்டு நேசிட்டான், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, என் நாடு நாசமாகுதேன்னு, என் வீடு கெட்டு போச்சேன்ட்டு, என் எதிர்காலத்தில் என் பிள்ளைகள் எப்படி வாழும்ட்டு இதெல்லாம் நினைக்கிறேன். நம்ம தான் வீடு கட்டிட்டான், கார் வச்சுட்டோம், பிள்ளைய படிக்க வச்சிட்டோம், நல்ல பொண்ணை கட்டி வச்சிட்டோம், பேங்க்ல வங்கியில பணத்தை போட்டோம், வாழ்ந்துருவானா? வங்கியில பணம் போட்ட வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமா? அது யார் தருவா? யார் தருவா? கார் இல்லாம உன் புள்ள வாழ்ந்துருவான், நீரும் சோறு இல்லாம வாழ்வானா? அது யார் தருவா? யார் தருவா? 1 கோடி கார் இருந்தாலும் இப்ப பாக்குறேன் தெருவுக்கு தெரு ஒரு புதுசா ஒரு வண்டியை தயார் பண்ணிட்டாங்க. 5 குடத்தை வச்சுக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வருது. தேவை கண்டுபிடிக்க வச்சிருச்சு. ஊர் ஊருக்கு தண்ணியை தேடி ஓடிட்டு இருக்கான் தற்கால மனிதர்கள் போல. உங்க பிள்ளைய முதலமைச்சர் ஆக்கி விடுங்க, வீட்டு வாசல்ல கொண்டாந்து தண்ணியை ஊத்திட்டு போவேன். நான் விளையாட்டு சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மண்டை சின்னது, கனவு ரொம்ப பெருசு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், உன்னால் சுமக்க முடியாத அளவிற்கு பெரும் கனவை சுமந்த நில், உன் எதிர்காலத்தை பற்றி பெரிய கனவை சுமந்த நில்லுன்னு. அதான் உலகத்திலே எல்லாவற்றையும் விட பெருசுறாங்கிறான். அப்படிப்பட்ட கனவு. பசிங்கிற வார்த்தையெல்லாம் ஒழிச்சிருவேன். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது, மத போதை, பெண்ணிய அடிமைத்தனம் எதுவுமே இருக்காது. உனக்கு சாதி மதம் பற்றி பேச நேரம் தர மாட்டேன். இருந்தா தானே பேசிருப்ப நீ, அதுக்கே நேரம் இருக்காது. எல்லாருக்கும் வேலை, உழைக்காம ஒருத்தனுக்கும் சோறு இல்லைன்னு சட்டம் போட்டுருவேன். நீ உட்கார்ந்தெல்லாம் சாப்பிட முடியாது, உட்கார்ந்தெல்லாம் சாப்பிட முடியாது நீ. அதுக்கு வந்து 60 70 60 வயசுக்கு மேல போயிடணும். வயசாயிடுச்சு பேசாம இருங்கன்னு. விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் கொடுத்துருவேன். 60 வயசான பென்ஷன். ஏன்னா எல்லாருக்கும் பென்ஷன் கொடுக்குறான், எல்லாருக்கும் சோறு போடுற எங்க ஆத்தாள பொண்ணுக்கு பென்ஷன் கொடுத்தாகாதா? என்னங்கடா இப்ப பல பேர் நம்மள இன்னும் கிண்டல் அடிச்சுட்டு இருக்கான். ஆடு மாடு மேய்க்கிறதா அரசாங்க பணியா மாத்திருவான் நம்மளா சீமா. எப்படி சாத்தியம்? ஏண்டா ரஜினிகாந்த் ஊழலை ஒழிக்கிறது சாத்தியம், சீமா ஆடு மாடு மேய்க்கிறது அரசாங்க பணியா சாத்தியம் இல்லையா? என்ன தனி? நான் கேட்டேன், ஆடு மாடு மேய்க்கிறத அரசு பணியா மாத்த போறியா? எங்க ஒரு ஆட்டுக்காரன், எங்க ஒரு மாட்டுக்காரன் என்னைய கேள்வி பண்றது. நான் மாடு ஆடு மேய்ச்சவன் தான்டா, மாட்டு சாணி அல்லவன் தான், ஆட்டு புழுக்கை அந்தவன் தான், ஆட்டு மூத்திரம் மாட்டு மூத்திரத்துக்குள்ள படுத்தவன் தான், ஆட்டு உண்ணி மாட்டு உண்ணி எங்க ஆளுக்குள்ள போச்சுதான். எங்க ஆத்தா காஞ்ச மிளகாயில வேப்பெண்ணெய் ஊத்தி அதை சிம்மிலி விளக்குல காட்டி காதுக்குள்ள ஊத்துனான். ராத்திரி ஊத்துனா காலையில உண்ணி வெளியில வந்துட்டுது. வாழ்ந்து வந்தவங்க தான். இப்ப என்னப்போ, அதனாலதான் நான் சொல்றேன், ஆடு மாடு வளர்க்கறது அரசாங்க பணியா மாத்திடுவேன். எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல. இப்ப திருவிடானையிலே ஒரு பண்ணையை போடுவேன். 200-300 ஏக்கர் எடுத்து மாடு ஆடு வளர்க்கறது, நாட்டுக்கோழி வளர்க்கறது, பட்டுப்பூச்சி வளர்க்கறது, மீன் வளர்க்கறது, நெசவு செய்யறது. இந்த பனை மரத்தை வச்சு உலகத்தையே இப்ப என் பக்கம் திருப்புறனால என் பாரு, நீ பார்த்தே இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. இவன் என்ன எப்படி கேள்வி பண்றான்னு தெரியுமில? ஆடு மாடு வளர்க்கறது எப்படியா அப்படின்னு நான் கேட்டேன். டாஸ்மாக்ல சாராயம் ஊத்தி கொடுக்கறவன் அரசாங்கம் பண்ணி பார்க்கலாம், ஆடு மாடு மேய்க்கிறவன் அரசாங்கம் பண்ணி பண்ணிடக்கூடாது. இங்க பாருங்க, ஆடு மாட்டுக்கு ஊசி போடுறாருல டாக்டர், வெட்டினரி டாக்டர், அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாய். ஆனா ஆடு மாடு மேய்க்கிறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கக்கூடாது. உலகம் பூரா ஆடு மாடு தாண்டா மேய்ச்சிட்டு இருக்கான். அமெரிக்கால மேய்க்கிறான், ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியா நாடே மேய்க்குது. நம்மள மாதிரி தூக்குச்சட்டியில பழைய சோறு வச்சுக்கிட்டு உப்பு எப்படி முடிஞ்சு போட்டுக்கிட்டு வெங்காயத்தை கட்டு விட்டு இல்ல, ஹெலிகாப்டர்ல மேய்க்கிறான். எப்படி ஹெலிகாப்டர்ல மேய்க்கிறான்? பிரேசில்ல குதிரையில மேய்க்கிறான். குதிரையில அப்படியே டக்கு டக்குன்னு போறான், அது பாட்டுக்கு ஓடுது. நானும் மேய்ப்பேன், நீ பாரு எப்படி மேய்க்கிறேன்ட்டு. நவீனமா கம்ப்யூட்டர்ல மேய்ப்பேன். முழுக்க வேலி கம்பியை போட்டு என் மாட்டை விட்டு 100 ஏக்கருக்கு 25 ஏக்கர் குளத்தை வெட்டி விட்டு சுத்தி மரங்களை வளர்த்து விட்டு புல்லை வளர்த்து விட்டு மேய விட்டு குளிரூட்டப்பட்ட கம்ப்யூட்டர்ல குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள என் பிள்ளைகளை உட்கார வச்சு கம்ப்யூட்டர்ல பார்த்துட்டு போய் எல்லா இடத்தையும் கேமரா வச்சிருந்தேன். எங்கெங்க எந்தெந்த மாடு போகுது, என்னென்ன மேயுது எல்லாம் இங்க இருந்த இடத்துலயே பார்த்துருப்பான். ஒரு நாள் இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்க பார்த்தே இரு. நீ ஒரு கிலோ கறி 560 ரூபா. எங்க ஆடு வச்சிருக்க? கறி எங்க இருந்து வருது? பால் கடிச்சிட்டு கிடக்குறான். பால் குடிக்காத அந்த கூட்டத்துல யாரு? எங்க மாடு? மாடு எங்க ஆந்திராவில இருந்து வருது பால். ஏன் நான் ஆடு மாடு வளர்க்கறதுல என்ன பிரச்சனை? எனக்கு ஒண்ணும் அவமானம் இல்ல. ஆடு மாடு வளர்ப்பது அவமானம் அல்ல, வெகுமானம், வருமானம். மாசம் 15,000 ரூபாய் சம்பளம். உனக்கு அந்த 15,000 நீ செலவு பண்ணி காட்டின்னு பார்ப்போம். ஏன்? நான் தான் சோறு போட்டுருவேன், விவசாயம் நானே பண்ண போறேன், அரசாங்க தொழிலா மாத்தி நானே விவசாயம் செய்வேன். நானே இப்ப இந்த பனை இருக்கு, சும்மா கிடக்கு, ஆம்புட்டையும் எடுப்பேன், பனை உரிமையாளர்கிட்ட கொடுத்து பனையை வாங்குவேன். என்ன பண்ணுவேன்? பதநீரை இறக்கி கருப்பட்டியை காய்ச்சுவேன், கல்லை இறக்கி கருப்பட்டியை காய்ச்சுவேன். பதநீர்ல காய்ச்சுற கருப்பட்டி 350 ரூபா, கல்லுல காய்ச்சுற கருப்பட்டி 500 ரூபா. ஏன்? பதநீர்ல சுண்ணாம்பு வைக்கிறான், அதுல கொஞ்சம் செயற்கை ஆயிருதான். கல்லு முழுக்க முழுக்க இயற்கையா, அதனால அந்த கருப்பட்டி விலை அதிகம். எங்க? அமெரிக்கால. இவன் இந்த வெள்ளை சக்கரை சாப்பிட்டு நோய் வாங்கி சாகுறான். நான் கருப்பட்டியை கொண்டு வருவேன், ரேஷன்ல வெள்ளை சக்கரையை எடுத்துருவேன், வெள்ளை சக்கரைக்கு தடையை போடுவேன். கட்டாயமா நான் சாப்பிட்டு ஆகணும்னா கூட வரிய போடுவேன். நீ சாகுறதுன்னு ஆயிடுச்சு இல்ல, எனக்கு வரியை கட்டிட்டு செத்துப்போ. நான் உனக்கு கரும்புல இருந்து காய்ச்சற மொந்த வெள்ளம் தாரேன், நாட்டு சக்கரை தாரேன், இந்த கருப்பட்டி இருக்குது, அதுல பனங்கற்கண்டு இருக்குது, இதை போட்டும் காப்பி குடி, இதை போட்டும் பால் குடி, நல்லா தான் இருக்கிறேன், கொண்டு வந்து கொடுப்பேன். கருப்பட்டி காய்ச்சுவேன், பனையோட கொட்டான் செய்வேன், பனை நார்ல பொட்டி செய்வேன், எல்லாத்தையும் இது. சீன பாய், சீன கொட்டான், சீன கிளுகிழுப்பு ஆட்டினா நல்லா வருது. சீன பாயில படுத்தா தூக்கம் வருது, ஏன் பாயில படுத்தா கனவு வராதா உனக்கு? செய்ய ஆள் இல்ல, செய்ய ஆள் இல்ல. வந்த உடனே சாராய கடை இழுத்து மூடிடுவேன். பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு குடிச்சுக்கன்னு திறந்து விட்டுருவேன்.
நான் பாக்குறேன், கல்லு குடிச்சு எவனும் செத்ததில்ல. உலகத்துல எந்த போதை குடிச்சவனும் வேணாம்னு சொன்னதில்ல, குடிச்சிட்டே இருப்பான் மட்டையாயி மயங்கி விழுகிற வரைக்கும். கல்லு குடிச்சவன் 2 செம்பு மேல போதும்ன்றான். ஏன் குடிக்க வச்சு பாரு, குடிக்க வச்சு பாரு. கல்லு குடிச்சு செத்தவனும் சொத்தம்பட்டையும் வித்தவனும் எவனும் இங்க கிடையாது. எவ்வளவு பெரிய மிடா குடிகாரனா இருந்தாலும் 2 செம்புக்கு மேல குடிக்க முடியாது, போதும்ன்றான். வீட்டுக்கு ஒழுங்கா போய் சேர்ந்துருவான். இங்க 100 ரூபா கொண்டுகிட்டு போறவன் சொத்தை அடமானம் வச்சு குடிச்சிட்டு அங்கே செத்து விழுகிறான். மாத்தணும்னு நினைக்கிறான், எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறான். இது விளங்கி கொள்ளணும். வேளாண்மை செய்யறத அரசு தொழிலாக பெரிய அசிமான சத்துணவு ஆயா இருக்குல்ல, 50 பிள்ளைகளுக்கு சோறாக்கி போடுற ஆயா கவர்மெண்ட், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அரசு வேலை. ஆயா கையில சத்துணவை கொண்டு கொடுக்குறான்ல, நம்ம ஆத்தால பணம், அவன் கவர்மெண்ட் வேலையா இருக்கக்கூடாதான். எப்படி இருக்கு இந்த?